அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ப. உமாராணி. நான் இடைநிலை ஆசிரியராக ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஆரணிப்பட்டி, குன்னடார்கோவில் ஒன்றியம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் பணிபுரிகிறேன். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalviradio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி. நான் இணையவழி கல்வி வானொலி குழுவில் கடந்த டிசம்பர் மாதம் புதிதாக இணைந்தேன். நான் இணைந்தவுடன் பங்கேற்ற முதல் நிகழ்வே புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சிதான். இதில் இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் மூன்று பேரை தயார் செய்து முதலில் தலைமையாசிரியர் அவர்களிடம் அனுமதி பெற்ற பின் அவர்களின் பெற்றோர்களை அழைத்து இது பற்றி விளக்கினேன். உடனே செய்கிறோம் என உறுதியளித்தனர். ஒவ்வொரு நாள் செயல்பாடுகளையும் சிறப்பாக செய்தனர். வீட்டில் மாணவர்களை குறிப்பிட்ட செயல்பாடை எழுத வைத்து, படிக்க வைத்து, குரல் பதிவு செய்து அனுப்பினர். பின்னாட்களில் மாணவர்கள் தாங்களே குரல் பதிவு செய்து அனுப்பத் தொடங்கினர். எனது வகுப்பில் ச. கா. ஹேமபாலன் என்ற மாணவன் ஐம்பது ஆடியோஸ்களை அனுப்பியுள்ளான். மற்றவர்கள் நிறைவு செய்ய இயலவில்லை என்றாலும் தங்களால் இயன்ற அளவு முயற்சி செய்திருந்தனர். இதன் மூலம் அவர்களின் தமிழ் வாசிப்பு திறன் அதிகரித்துள்ளது என அவர்களின் பெற்றோர்களே கூறும்போது இலக்கை அடைந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. அடுத்த வருடம் அனைத்து நிகழ்வுகளிலும் சிறப்பாக செயல்படுவோம் என மாணவர்களே உறுதியளித்து உள்ளனர். இது என் முதல் நிகழ்வாக இருந்தபோதிலும் குறைவான மாணவர்களையே ஈடுபடுத்த முடிந்தது. அடுத்த வருடத்தில் இருந்து அதிக மாணவர்களை ஈடுபடுத்த முடிவு செய்துள்ளேன். எனது இந்த பயணத்திற்கு எனது பள்ளி தலைமையாசிரியர், பிற ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் முழு ஒத்துழைப்பை தருவதோடு மட்டுமின்றி என்னை பாராட்டவும் தவறுவது இல்லை. இது எனக்கு இன்னும் இன்னும் அதிகம் செய்ய வேண்டும் என என்னை உற்சாகப்படுத்துகிறது. எனது பயணத்தை இன்னும் சிறப்பாக செய்து மாணவர்களின் கல்வித் திறனையும் ப வாசித்தல் திறனையும் மேம்படுத்துவேன் என்பதில் எனக்கு ஐயமில்லை. நன்றி.